அடுத்து பார்க்கக்கூடிய ரோஸ் வந்து காக்டெயில்னு சொல்லுவோம். இது வந்து சிங்கிள் பெட்டலில் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பிளான்ட்டுமே நம்முடைய நர்ஸில் அவைலபிளாக இருக்குது. நாங்கள் கோல்டு ஸ்ட்ரிப்புன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்ல ஃப்ரேக்ரன்ஸான ஒரு வெரைட்டி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நரங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ட் வந்து எப்டைடு நம்ம மாதிரி இருக்கக்கூடிய ரோஸ் பிளான்ட்ஸ் தான். இது வந்து மிட் நைட் ப்ளூ அப்படின்னு சொல்லுவோம். மார்க்கோ கோஸ்டர் இதுதான் ரெட்டு. பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரியான முட்டை முட்டையாக பூக்கள் வந்து பூக்கும். ஸோ கஸ்டமர் சொல்லி தான் இதனுடைய நேமு எனக்கே தெரியும். பார்த்திங்க அப்படின்னா இதுதான் லைட் பிங்க். பூக்கள் வந்து பார்க்கறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆப்ரிகேட் ரோஸ்லேயே இதுவும் ஒரு வகையான ஆப்ரிகேட் ரோஸ் தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அப்புறம் அனிடியூச்சா நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அதனுடைய பூ பாருங்கள். ஸோ இது எல்லாமே ரொம்பவே அழகான ரோஸ் பிளான்ட்னு சொல்லலாம். இப்போ பார்த்துட்டு இருக்குது ரெட் பினாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி தான். இதுவுமே சூப்பரான வெரைட்டி. இந்த பிளான்ட் வந்து ஜெடிகோ ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்பவே ஒரு ஹார்ட்னஸான பூ. ஒரு வாரம் ஆனாலுமே வாடாது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பிங்க் இன்ட்யூஷன் சொல்லக்கூடிய ரோஸ் பிளான்ட்ஸ் தான். பாருங்கள், லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது பிங்க் இன்ட்யூஷன். நம்மக்கிட்ட ரெட்டு பிங்க் எல்லாமே இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து லேகர் ஃபீல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு. நல்ல ஒரு ஃப்ரேக்ரன்ஸும் ஒரு நல்ல பெரிய பூக்களாகவும் பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா மானசா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு. மானசாவிலே ரெண்டு டைப் இருக்குது. அந்த ரெண்டு டைப்புமே இந்த வீடியோவில் வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்க்குறது டெடி பேர். இது சூப்பரான ஒரு வெரைட்டிங்க. பார்க்கறதுக்கே ஆரஞ்சு கலரில் பட்டன் ரோஸ் தான், ஆனால் ரொம்பவே அழகாக இருக்கும். வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்க்குறது இதுவுமே ஒரு வகையான மானசா தாங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரியான பிளான்ஸில் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட் கலராக இருக்கும். இதை தான் டாக்டர் ரோஸ்னு சொல்லுவோம். ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும் இந்த பிளான்ட்டில். வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்க்குறது பர்கண்டி ஹைஸ். ஸோ இதுவுமே ஒரு சூப்பரான பிளான்ட்டு. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி, ரொம்பவே ரேரானதுன்னு சொல்லலாம். பாருங்கள், டபுள் டிலைட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பிளான்ட்டுடைய லுக்கே அதனுடைய ஃப்ளவரிங் வந்து இந்த ஷேட்ஸை பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இதை தான் வந்து ஹனி டூப்ரேன்னு சொல்லுவோம். ஸோ இதுவுமே ஒரு வகையான க்ரீப்பர் ரோஸ் தான். நல்லாவே வாசனை இருக்கும். இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட நிறையவே ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான பிளான்ட்டாகவும் ஸ்டாக் இருக்குது. லேகர் ஃபீல்டு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? பூவுடைய சைஸை பாருங்கள், எவ்வளோ பெரிய பூக்களாக பூத்துருக்குன்னு பாருங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெரூன் கலரில் இருக்கக்கூடிய ஒரு ரோஸ் தான். ஸோ இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட லிமிட்டடாக தான் இருக்குது. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். ரொம்பவே ஒரு அழகான கலரு, ஒரு கப் ஷேப்பை கொடுக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் ரோஸுங்க. ஸோ பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பிங்க் கலர் லைட்டாக தெரியும். மானசா வந்துன்ற ஒரு சொல்லக்கூடிய ரோஸ் பிளான்ட் வந்து ஃபுல்லாக ஃப்ளவரிங் ஓப்பன் ஆகும்போது தான் ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரெட் இன்ட்யூஷனுங்க இது. பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த அந்த டாட்ஸ்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும்.
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் வந்து 7 டேஸு. நிறைய பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பூக்கள் வேணும் அப்படின்னா இந்த பிளான்ட்டை சூஸ் பண்ணலாம். இதுக்கு சரியான ஐடி எனக்கு தெரியலிங்க. தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த பிளான்ட் வந்து ரெண்டே ரெண்டு பிளான்ட் மட்டும்தான் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ஆரஞ்சு ரொமான்டிக்கா. இது ஒரு வகையான கொடி ரோஸ் தான். இந்த பிளான்ட்டுமே நம்முடைய நர்ஸில் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பை பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்குறது ரெட் பினாக்கு பார்த்துருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் கலரில் இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு வெரைட்டிங்க. புது புது வெரைட்டி இது. அடுத்து பார்த்துட்டு இருக்க வெரைட்டியுடைய ஐடி நமக்கு தெரியலிங்க. கண்டிப்பாக தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த பிளான்ட் வந்து நம்மக்கிட்ட ஒரே ஒரு பிளான்ட் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. ஒரு கப் ஷேப் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இந்த பிங்க் கலர் வெரைட்டி இதுவுமே நம்முடைய நர்ஸில் ஒரே ஒரு பிளான்ட் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்குது சென்டிமெண்டல் ரோஸ், பலூன் ரோஸ்னு சொல்லுவோம். இந்த பிளான்ட்டுமே நம்முடைய நர்ஸில் ஸ்டாக் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு ரொமான்டிக் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிளான்ட்டுமே நம்முடைய நர்ஸில் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க பை பண்ணிக்கலாம். ஒரு 2 பிளான்ட் மட்டும்தான் இருக்குது. பன்னீர் ரோஸ் நம்மக்கிட்ட ஓன் ரூட்டடாக அவைலபிளாக இருக்குது. நீங்கள் விவசாயத்துக்கும் சரி, இல்லை எனக்கு வீட்டு பர்பஸ்க்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம கொடுக்குற பன்னீர் வந்து ஒரிஜினல் நாட்டு பன்னீராக இருக்கும். ஸோ இந்த பன்னீரில் நிறைய பூக்கள் வச்சுட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பன்னீர் தான் நம்ம கொடுப்போம். இதுவுமே ஒரு வகையான கொடி ரோஸ் தான். பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு ரேரான வெரைட்டினே சொல்லலாம். ஸோ இந்த பிளான்ட் வந்து நம்முடைய நர்ஸில் 2 பிளான்ட் தான் இருக்குது. அடுத்து பார்க்குறது பட்டர்ஃப்ளை கொடி அப்படின்னு சொல்லக்கூடிய ரோஸ் பிளான்ட்ஸ் தான். இதுவுமே நம்முடைய நர்ஸில் ஸ்டாக் இருக்குது. கிரீப்பர் ஜாக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கொடி வெரைட்டி தான். முள்ளே இல்லாத ரோஜா அப்படின்னா இதை சொல்லலாம். இம்ப்ரட்ரைஸ் பெரா அப்படின்னு சொல்லக்கூடிய ரோஸ் பிளான்ட் தான். சூப்பரான வெரைட்டி அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய கலர்ஸை பார்க்கும்போதே ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ ஈஸி மெயின்டெனன்ஸ் தான் இந்த ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாமே. இது வந்து லிமிட்டடாக தான் நம்முடைய நர்ஸில் ஸ்டாக் இருக்குது. அடுத்து பார்த்துட்டு இருக்குது ஒயிட் கொடி ரோஸ். இந்த ஒயிட் கொடி ரோஸுமே நம்முடைய நர்ஸில் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க பை பண்ணிக்கலாம். இப்போ பார்க்குறது வந்து கிரிக்கிரி ஆரஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட் தான். சூப்பரான வெரைட்டிங்க. இதுவுமே நம்முடைய நர்ஸில் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பை பண்ணிக்கலாம். சம்மர் சீசனில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம சொல்லியிருந்தோம் சந்தன கலருன்ட்டு. இது வந்து சாலிசிலி ஹோல்ம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்க்குறது சில்வர் லைன். இது ஒரு டபுள் கலர் ரோஸ் பிளான்ட் தான். இதுவுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. கிரிக்கிரி ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய பூக்கள் வந்து கொடுத்துட்டே இருக்கும். கிரிக்கிரியிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த லைட் பிங்க் மாதிரி இதுவுமே நம்முடைய நர்ஸில் இருக்குது. சம்மர் சினோவில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் பிங்க் கலர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த பிளான்ட்டுமே நம்முடைய நர்ஸில் இப்போதைக்கு ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். இதை தான் நம்ம க்ரீப்பர் ஜாக்கி அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு வகையான கொடி ரோஸ்ன்னு சொல்லியிருந்தோம். இதுவுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. முள் இல்லாத ரோஜா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. பாருங்கள், ஒரு கப் ஷேப்பில் ரொம்ப அழகாக இருக்கும். பெட்டல்ஸ் நெருங்கி இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பன்னீர் ரோஸ் தான். உங்களுக்கு இந்த பிளான்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். கொடுக்குற பிளான்ட் எல்லாமே ரொம்பவே குவாலிட்டியான பிளான்ட்டை உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். ஒயிட் பன்னீர் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ 5 லிட்டர் பேக்லேயும் அவைலபிளாக தான் இருக்குது. வேணுன்றவங்க பை பண்ணிக்கலாம்.
ஒவ்வொரு பிளான்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவரிங் அட்டன் ஆகாதனால நம்ம என்ன தான் சொன்னாலுமே ஒரு சில பேருக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியாது. இது வந்து பார்த்திங்கன்னா கல்கட்டா ரோஸ். நம்ம 3 விதமான கலரை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட்டு. பார்த்திங்க அப்படின்னா இதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்பிள் கலரில் லைட் பர்பிள் மாதிரி இருக்கும். இந்த பிளான்ட்டுமே நம்மளுடைய நர்ஸில் 14 இன்ச்சில் நிறைய பேர் வாங்கியிருந்தாங்க. 5 லிட்டர் பேக்லேயுமே இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க பை பண்ணிக்கலாம். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் லைன் மாதிரி ஒரு கப் ஷேப்பில் இருக்கக்கூடிய பிளான்ட் தான். பூக்கள் வந்து நிறையவே பூத்துட்ருக்கு. ரொம்பவே ஈஸியாகவுமே க்ரோ ஆகுது. அதனால் அந்த பிளான்ட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக சூஸ் பண்ணி வாங்கலாம். மானசா அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இதுவுமே ஒரு வகையான மானசா தான். இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. அடுத்து பார்க்குறது வந்து இது ஒரு வகையான டச் ரோஸ் தான். நம்மக்கிட்ட ஒரே ஒரு பிளான்ட் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இந்த பிளான்ட்டை தான் நம்ம டெடி பேர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்கொயரி பண்ணியிருந்தாங்க. இப்போ தான் நம்மளுடைய நர்சரிக்கு வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த பிளான்ட் ஒரு 3 பிளான்ட் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இதனுடைய ஐடி வந்து நமக்கு தெரியல. தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த பிளான்ட் வேணும்னாலுமே கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், டபுள் டிலைட் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நிறைய வெரைட்டி நம்ம வச்சுருக்கோம். ஸோ அதில் ஒவ்வொரு வெரைட்டியுமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எந்த வெரைட்டி வேணும் அப்படின்னாலும் பை பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இதுவுமே ஒரு வகையான சிங்கிள் பெட்டல் ரோஸ் தான். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு 2-3 பிளான்ட் தான் அவைலபிளாக இருக்குது. அடுத்து பாருங்கள், ஆர்கிட் ரோஸ். நிறைய பூக்கள் எப்படி எடுத்திருக்குன்னு பாருங்கள். ட்ரீம் கம் ட்ரூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி தான். சூப்பரான ஒரு டச் ரோஸ்ன்னு சொல்லலாம். அடுத்து பார்க்குறது சாமுந்திரிக்கா. நிறைய குட்டி குட்டிஸாக நிறைய பூக்கள் பூத்துட்டே இருக்கும். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பிரியட்டமா. ஸோ இது கப் ஷேப்பில் ரொம்பவே அழகாக இருக்கும். ஓப்பன் ஆகிருக்கிற ஃப்ளவரிங் பிளான்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு விசிபிள் பண்ணுவேன். அடுத்து பார்க்குறது வந்து சிங்கிள் ஆரஞ்சு. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் வந்து கொடுத்துட்டே இருக்கும். இந்த மாதிரியான உள்ளங்கை அளவுக்கு சைஸான பூக்கள் தான் பூத்துட்ருக்கோம். மார்க்கோ கோஸ்டல் வந்து பாருங்கள், ஒயிட்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு நிறைய ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இதில் எந்த பிளான்ட் தேவைப்பட்டாலுமே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். பிளாக்லேயே பர்ஃப்யூம் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அது இதுதான். இது வந்து ரெண்டே ரெண்டு பிளான்ட் தான் அவைலபிளாக இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இது ஒரு வகையான டச் ரோஸுங்க. இந்த பிளான்ட்டுடைய நேம் எனக்கு சரியாக தெரியல. இதுவுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்து மிட் நைட் ப்ளூ நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இதனுடைய பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய பூக்கள் பூத்துட்டே இருக்கும். இது ஒரு வகையான நல்லா நல்லா பூத்துட்ருக்கும். ஆனால் லைட் ஃப்ரேக்ரன்ஸ் தான். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கல்கட்டா ரோஸ்ன்னு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த 3 விதமான கலரை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட் தான் இந்த கல்கட்டா ரோஸ். ஒரு நல்ல வாசனை தரக்கூடிய ஒரு ரோஸ் பிளான்ட் அப்படின்னா இதை சூஸ் பண்ணலாம். இதை தான் ஹைலி ஃப்ரேக்ரண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் நம்முடைய நர்ஸில் ஸ்டாக் இருக்குது. இதை தான் சம்மர் சினோ ஒயிட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த பிளான்ட்டுமே நம்முடைய நர்ஸில் ஸ்டாக் இருக்குங்க. அடுத்து பார்க்குறது தான் கிரிக்கிரி ஆரஞ்சு. ஸோ கிரிக்கிரி சாரி இது வந்து மார்க்கோ கோஸ்டர் ஆரஞ்சு. மார்க்கோ கோஸ்டரில் என்னென்ன வெரைட்டி இருக்குன்றது நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம்.
இதில் உங்களுக்கு எந்த பிளான்ட்டு தேவைப்பட்டாலுமே நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ நம்மக்கிட்ட என்னென்ன பிளான்ட் வந்து லிமிட்டடாக தான் இருக்கும். ஒரு சில பிளான்ட்டு, ஒரு சில பிளான்ட் நிறையவே இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஆர்டர் வந்து குயிக்காக நீங்கள் புக் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒயிட் டைகர்னு சொல்லலாம். நம்மக்கிட்ட பிளாக் டைகர், அப்புறம் வந்து எல்லோ டைகர், அப்புறம் ஒயிட் டைகர் இருக்குங்க. இதை தான் நம்ம கோல்டு ஸ்ட்ரிப்னு சொல்லியிருந்தோம். ஸோ இது பூக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். உங்களுக்கு எந்த பிளான்ட் தேவைப்பட்டாலுமே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு எல்லா பிளான்ட்டுமே நாங்கள் வந்து கொரியர் சர்வீஸில் நாங்கள் சென்ட் பண்ணி வைப்போம். கொடுக்குற பிளான்ட் ரொம்பவே குவாலிட்டியாகவுமே இருக்கும். அபிசெரிக்கான்ற வெரைட்டி வந்து நம்ம உங்களுக்கு விசிபிள் பண்ணல, அதுவுமே உங்களுக்கு இதை தான் அபிசெரிக்கா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அபிசெரிக்காவில் நிறைய டைப் இருந்தாலுமே இதுவுமே ஒரு வகையான அபிசெரிக்கா. இதை தான் அனி டூப்ரே நம்ம சொல்லியிருந்தோம். அனி டூப்ரேவுமே நம்மக்கிட்ட வந்து பிளான்ட் வந்து 5 லிட்டர் பேக்கில் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. கொடுக்குற பிளான்ட் எல்லாமே ரொம்பவே தரமான செடியாக உங்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி பை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஹோல்சேல் அண்ட் ரீட்டைலுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் நர்சரி ஏதாவது பண்ணிகிட்டு இருந்தாலுமே நாங்கள் டைரக்ட் டெலிவரியுமே பண்ணி தரோம். அப்போ வந்து ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து இன்னுமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக நாங்கள் உங்களுக்கு பண்ணி தருவோம். ஸோ அது எப்படி சேல் பண்ணணும் அப்படின்றதையும் நாங்கள் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வெரைட்டியுமே நம்ம பார்க்கலாம். இதில் ஒரு நல்ல வாசனை இருக்கும். ஹனி டூப்ரி வந்து நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கும்போது கண்டிப்பாக 250 சொல்லுவாங்க. ஸோ நாம் கொடுக்குற ப்ரைஸ் வந்து ஜஸ்ட்டு 100 ருபீஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம் இப்போது இது ஆஃபர் ப்ரைஸில். ஸோ இந்த வீக்கில் ஆர்டர் பண்ணுற எல்லாருக்குமே ஹனி டூப்ரே வந்து 100 ருபீஸ் மட்டும்தாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா இது இந்த பெட்டு எல்லாமே ஹனி டூப்ரே தான். ஒரு 500 பிளான்ட் இருக்கும். பாருங்கள், ரொம்பவே நல்ல ஒரு பிளான்ட்டு, ஒரு நல்ல வாசனை தரக்கூடிய ஒரு பிளான்ட்டுன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்துட்டு மௌரியோ இட்ரிலோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டைப்பான வீடியோ அப்லோட் பண்ணுவோம். பார்ட் 1, பார்ட் 2 ரெண்டுமே நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான ரோஸ் பிளான்ட்ஸை நீங்கள் பை பண்ணிக்கலாம். ரொம்பவே ஒரு சூப்பரான வெரைட்டிங்க. இந்த ரோஸை தான் நம்ம பிரியட்டமான்னு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த மாதிரியான ஃப்ளவரிங்கு தான் இருக்கும் அதில். ஸோ பிளான்ட் வந்து நம்ம குவாலிட்டியாக கொடுக்க முடியுங்க. ஸோ நம்ம உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக சொல்லியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஓல்டு நாதன், ரொம்ப பழமையான ரோஸு, நிறைய பூக்கள் வந்து கொடுத்துட்டே இருக்கும். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஆரஞ்சு கலர் பட்டன் ரோஸ் மாதிரி தான். சூப்பரான வெரைட்டி தான் இதுவுமே. உங்களுக்கு இதில் எந்த ரோஸ் பிளான்ட்ஸ் தேவைப்பட்டாலுமே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 1, பார்ட் 2 அப்படின்னு அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி பை பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஆர்கிட்லேயே வந்து இது ஆரஞ்சு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பார்க்குறது பாருங்கள், இதுதான் கல்கட்டா 300 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. டபுள் இன்ட்யூஷன்லேயே வந்து ரெட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வகையான வெரைட்டி. நிறைய வெரைட்டி இருந்தாலுமே நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம அப்லோட் பண்ணும்போது தான் நிறைய பேருக்கு தெரியும். பேபி ரொமான்டிக்கை பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான கப் ஷேப்பில் சூப்பராக இருக்கும்.
இதில் உங்களுக்கு எந்த ரோஸ் பிளான்ட்ஸ் தேவைப்பட்டாலுமே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணால் போதுமானது. நம்ம கொடுக்குற பிளான்ட் எல்லாத்துலேயுமே வந்து ஃப்ளவரிங்கோடு இருக்கும். எந்த பிளான்ட்டும் ஃப்ளவரிங் இல்லாமல் இருக்காதுங்க. ஸோ உங்களுக்கு வேணுன்றவங்க உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பிளான்ட்டை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ட்டாக எங்களால் கொடுக்க முடியும். நாங்கள் எஸ்டி கொரியர் ப்ரொஃபஷனல் எம்எஸ்எஸ் பார்சலை சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு ஒரு பிளான்ட் வேணுனாலுமே கூட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you friends, have a nice day. அன்டியூப்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் 100 ருபீஸ் கொடுக்குறோன்ட்டு. பிளான்ட்ஸுடைய குவாலிட்டி பாருங்கள். இந்த மாதிரி எல்லாம் ஹெல்த்தியான பிளான்ட்டு தான் உங்களுக்கு கொடுப்போம். எவ்வளோ மொட்டுகள் இருக்குதுன்னு பாருங்கள். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends, have a nice day.